அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்போட உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். நவக்கிரக கோயில்களும் நகரத்தார் கோயில்களும் அப்படின்ற தலைப்பில் நான் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். அதில் நவக்கிரக கோயில் தரிசனம் பற்றியும் நகரத்தார் கோயில்கள் பற்றியும் சொல்ல போகிறேன். அது வந்து நவக்கிரக கோயில் முதல்ல என்னென்னா, ஆலங்குடி ஆலமர் ஈசன், புள்ளிருக்கு வேளூரில் மங்களம் தரும் அங்காரகன், திருவெண்காடு பிள்ளை இடுக்கி அம்பாளும் புத பகவானும், கீழப்பெரும்பள்ளம் கேண்மைமிக்க கேது பகவான், கஞ்சனூரில் சுபம் சுகம் சுகம் ஈயும் சுக்கிரமூர்த்தி, சூரியனார் கோவிலில் சிவசூரிய நாராயணரை நோக்கும் மங்களகுரு, திருநள்ளாறு சாயாபுத்திரன் சனி பகவான், திருநாகேஸ்வரம் ராஜ வாழ்க்கை நல்கும் ராகு பகவான், திங்களூர் சந்தோஷ வாழ்வருளும் சந்திர பகவான். இவர்களோடு நவ நகரத்தார் கோயில்கள் ஒன்பது உண்டு. மாத்தூர் ஐநூற்றீஸ்வரர் பெரியநாயகி அம்மன் திருக்கோவில், இலுப்பைக்குடி தான் தோன்றீஸ்வரர் சவுந்தரநாயகி அம்மன் திருக்கோயில், வேலங்குடி கண்டீஸ்வரர் காமாட்சி அம்மன் திருக்கோயில், சூரக்குடி தேசிகநாதர் ஆவுடை நாயகி அம்மன் திருக்கோயில், இளையாற்றங்குடி கைலாசநாதர் நித்திய கல்யாணி அம்மன் திருக்கோயில், இரணியூர் ஆட்கொண்டநாதர் சிவபுரந்தேவி அம்மன் திருக்கோயில், நேமம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரர் சவுந்தரநாயகி அம்மன் திருக்கோயில், வைரவன்பட்டி வளரொளிநாதர் வடிவுடையம்மையன் வடிவுடையம்மன் திருக்கோவில், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் மருதீசர் வாடாமலர் மங்கையம்மன் திருக்கோயில். நவக்கிரக கோயில் அனைத்தும் கோயில்கள் அனைத்தும் சிவனை மையமாக கொண்டு அமைந்துள்ளன. பிரதோஷ காலமும் அந்தந்த ஸ்தலத்துக்குரிய கோள்களின் சிறப்பு நேரமும் நாட்களும் விசேஷம். நகரத்தார் கோயில்களும் நவக்கிரக கோயில்களும் அடிப்படையில் சிவன் கோயில்களே. நவக்கிரக கோயில்களில் கோஷ்ட தெய்வங்களான நவக்கிரகங்கள் சிறப்பிடம் பெறுகிறார்கள். அவர்களுக்கு பிரீத்தியும் பரிகாரமும் செய்யும் கோயில்கள்தான் அனைத்தும். நகரத்தார் கோயில்களில் சிவன் அம்பாள் சிறப்பு. இங்கேயும் பைரவர், முனீஸ்வரர், ஐயனார், கருப்பர் ஆகிய தெய்வங்களும் கோலோச்சுகிறார்கள். இதில் ஆலங்குடி ஈசனும் வேலங்குடி கண்டீசரும் ஆலம் குடித்தவர்கள். இளையாற்றங்குடி கோவில் ராகு திருநா திருநாகேஸ்வரம் கேதுவுக்கான ராகு கேதுவுக்கான பிரீத்தி ஸ்தலம். இரணை கோவில் குபேரன் ஸ்தலம், சுக்கிரஸ்தலம். வைரவன் கோயில் வைரவன் கோயிலும் வைத்தீஸ்வரன் கோயிலும் ஆரோக்கியம் நல்கும் சமய சஞ்சீவிகள். வைத்தீஸ்வரன் கோயிலில் வைத்தியநாதரும் தையல் நாயகியும் திருச்சாந்து மருந்துருண்டையும் தைல பாத்திரத்தினும் அருள் பாலிக்க அருள் அருள் பாலிக்க வைரவன் கோவிலில் அனுமன் சஞ்சீவி மலையை கொணர்ந்து லக்ஷ்மணரை மயக்கம் தெளிவிக்கிறார்.
பிள்ளையார்பட்டியும் கீழப்பெரும்பள்ளமும் கேதுவுக்குரிய தலங்கள். சிவன் சூரியனை வணங்கிய ஸ்தலங்கள் தான் சூரைக்குடியும் சூரியனார் கோயிலும். காஞ்சியிலிருந்து சோழநாடு வந்து அதன் பின் பாண்டி நாட்டின் அடை பாண்டி நாட்டில் அடைக்கலமான நகரத்தாருக்கு பாண்டிய மன்னன் அவர்கள் உரைய நிலம் வழங்கினான் வழங்கியுள்ளான். அவர்கள் இளையாற்றங்குடியில் ஒன்று கூடி ஏழு பிரிவினரும் ஒன்பது பிரிவாக பிரிந்து ஒன்பது கோயில்களை நிர்மாணித்துக் கொண்டார்கள். அக்கோயில்களின்படி சில கோயில்களின் உட்பிரிவுகளில் கூட மணம் செய்து கொள்வார்கள். சில கோவில்காரர்கள், உதாரணம் பிள்ளையார்பட்டி, இப்போது பிள்ளையார்பட்டியும் இரண்டை கோயிலும் திருமண சம்பந்தம் செய்து கொள்கிறார்கள். இரு கோயில்களிலும் சிவனும் அம்பாளும் தான் பிரத்யட்ச தெய்வங்கள். சிவனே நம் ஜீவன். எனவே சிவன் அருளாலே சிவன் தாழ் வணங்கி அவன் அருள் பெறுவோம். ஒவ்வொரு கோயில்களாக பார்க்கலாம். நன்றி.